அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்க விபுதர் IAS அகாடமியிலிருந்து. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TET எக்ஸாம் வந்துட்டு நடக்கிறதுல, அதனால வந்துட்டு 6th Tamil third term புது புக்கு வந்துட்டு அதிலிருந்து ஒரு 30 கொஸ்டின் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நீங்களும் வந்துட்டு ஒரு பேப்பர் பென் எடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்களும் ஆன்சர் போட்டுவாங்க. நான் வந்து கொஸ்டின் வாசிச்சுட்டு 4 ஆப்ஷனும் சொல்லுவேன், கடைசி தான் ஆன்சர் சொல்லுவேன். ஸோ 30க்கு எவ்வளோ வந்திருக்குன்னு கமெண்ட்னு சொல்லுங்க. வாங்க கொஸ்டினுக்குள்ள போகலாம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மைவருத்த கூலி தரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எந்த போரில் முத்து வடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீர மரணம் அடைந்தார்? Option A Sivaganga, option B Siruvayal, option C Kalaiyar Koil, option D Ramanathapuram. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி காளையார் கோயில். அடுத்து என்ன பாருங்க, சுதேசி நாவாய் சங்கம் தொடங்கப்பட்ட நாள் மற்றும் வருடம். சுதேசி நாவாய் சங்கம் ஆப்ஷன் ஏ 10/6/1906, option B 16/10/1906, option C 6/10/1906, option D 19/10/1906. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 16/10/1906. அடுத்து என்ன பாருங்க, பொறுத்துவ. கும்பி பூமி பூதளம் வயிறு பார் உலகம் மாறி மலை. இதை வந்து சரியா பொருத்தணும். சொல்லும் பொருளும். கும்பினா என்னது? வயிறு. பூதளம் பூமி, பார் உலகம், மாறி மலை. 2 1 3 4 ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்த பாருங்க, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். ஆப்ஷன் ஏ ஜீவகாருண்ய ஒழுக்கம், option B light of Asia, option C Jeevajothi, option D Sivajothi. இதற்கான சரியான விடை option B light of Asia. அதாவது ஆசிய ஜோதியை தான் வந்துட்டு ஆங்கிலத்துல லைட் ஆஃப் ஆசியான்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன பாருங்க, சத்திய தர்மசாலை தொடங்கப்பட்ட இடம். வள்ளலாரால் வந்துட்டு சத்திய தர்மசாலை வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அது எந்த இடத்துல வந்து தொடங்கப்பட்டுச்சுன்னு கேட்குறாங்க. Option A Cuddalore, option B Vadalur, option C Chidambaram, option D Perambalur. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வடலூர். அடுத்து என்ன பாருங்க, நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர் யார்? Option A Vallalar, option B Satyarthi, option C Annai Sarada Devi, option D Annai Teresa. சரியான விடை ஆப்ஷன் டி அன்னை தெரசா. அடுத்து பாருங்க, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். Option A Thiruvasagam, option B Thirukkural, option C Thirukirugam, option D Thiruppavai. தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு வந்து தாராபாரதி தன்னோட பாட்டுல சொல்லியிருப்பாரு. சோ தேசியம் உடுத்திய நூலாடை எந்த நூலை சொல்றாருன்னா ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்து பாருங்க, வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட வருடம். வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட வருடம் 1730 option A, option B 1780, option C 1782, option D 1788. சரியான விடை ஆப்ஷன் பி 1780.
அடுத்து என்ன பாருங்க, வினை என்னும் சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். வினை என்னும் சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். ஆப்ஷன் ஏ வினைச்சொல், ஆப்ஷன் பி செயல், ஆப்ஷன் சி சார்ந்து வரும் சொல், ஆப்ஷன் டி முடிதல். சரியான விடை ஆப்ஷன் பி செயல். அடுத்து பாருங்க, பேட்ரியாட்டிசம் என்பதற்கு நிகரான தமிழ் சொல். பேட்ரியாட்டிசம். ஆப்ஷன் ஏ நாட்டுப்பற்று, ஆப்ஷன் பி மொழிப்பற்று, ஆப்ஷன் சி இனப்பற்று, ஆப்ஷன் டி ஏதுமில்லை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாட்டுப்பற்று. அடுத்து பாருங்க, தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல். Option A Thiruvasagam, option B Kannivagai, option C Thayumanavar பாடல், ஆப்ஷன் டி திருக்கோவை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாயுமானவர் பாடல்கள். அடுத்து என்ன பாருங்க, காலத்தை குறிக்கும் பெயர்களில் தவறானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ நாளிகை, ஆப்ஷன் பி மணித்துளி, ஆப்ஷன் சி திங்கள், ஆப்ஷன் டி இறுதி. சோ இதுல சரியான விடை ஆப்ஷன் டி இறுதி. மற்ற எல்லாமே வந்துட்டு காலத்தை குறிக்கும் சொற்கள் தான். அடுத்த பாருங்க, எப்படிப்பட்டவர்களை இகழக்கூடாது என வள்ளுவர் கூறுகிறார். எப்படிப்பட்டவரை இகழக்கூடாது என வள்ளுவர் கூறுகிறார். ஆப்ஷன் ஏ சான்றோர், ஆப்ஷன் பி பெரியோர், ஆப்ஷன் சி தளராத ஊக்கமுடையோர், ஆப்ஷன் டி ஆற்றல் உடையோர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆற்றல் உடையர். அடுத்து பாருங்க, கருணை என்பதன் ஆங்கில சொல். கருணை என்பதன் ஆங்கில சொல். Option A humanity, option B trust, option C charity, option D mercy. சரியான விடை ஆப்ஷன் டி மெர்சி. அடுத்து பாருங்க, சரியானதை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஓர் கடல், ஆப்ஷன் பி ஓர் நகரம், ஆப்ஷன் சி ஒரு ஊர், ஆப்ஷன் டி ஒரு குளம். இதுல என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்துட்டு எப்பயுமே ஓர் வரும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி எப்பயுமே வந்துட்டு ஒரு வரும். அது வந்திருக்கான்னு செக் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து உயிர்மெய் எழுத்து இருக்கு, அப்ப இங்க வந்து ஒரு வரணும், இங்க ஓர் போட்டிருக்கு. அதே மாதிரி வந்துட்டு இது உயிர்மெய் எழுத்து, இங்க வந்து ஒரு வரணும், ஓர் போட்டிருக்கு. இதுல வந்து சரியான விடை ஆப்ஷன் டி தான், ஒரு குளம் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த மரமாகும். ஆப்ஷன் ஏ மாசு, ஆப்ஷன் பி மாசற்ற, ஆப்ஷன் சி துணிவு, ஆப்ஷன் டி பொறாமை. சரியான விடை ஆப்ஷன் ஏ மாசு. அடுத்து பாருங்க, எந்த மன்னரின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? எந்த மன்னரின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? ஆப்ஷன் ஏ பிம்பிசாரர், ஆப்ஷன் பி அசோகர், ஆப்ஷன் சி பிந்துசாரர், ஆப்ஷன் டி விக்ரமாதித்தன். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிம்பிசாரர். அடுத்தது பாருங்க, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவேரி கரையில் எதிரொலிக்க என்ற அடிகளை இயற்றியவர். Option A Kavingareru, option B Kalainayar, option C Kavinayaru, option D Ramakrishnan. சரியான விடை ஆப்ஷன் சி கவி ஞாயிறு. யாரை சொல்றாங்கன்னா தாராபாரதியை தான். தாராபாரதி எப்படி அழைக்கப்படுறாருன்னா கவி ஞாயிறு என அழைக்கப்படுறார். இந்த கலை ஞாயிறு யாரு அப்படின்னா நா முத்துசாமி வந்து கலை ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்தது பார்க்கலாம். மின்தூக்கி சரியான ஆங்கில சொல். மின்தூக்கி. Option A escalator, option B compact disc, option C live, option D lift. மின்தூக்கி சரியான விடை ஆப்ஷன் டி லிஃப்ட்.
அடுத்த பாருங்க, காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்புகிறார்? Option A Thiruvika, option B U Ve Sa, option C Maraimalai, option D Parithimar Kalaignar. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உவேசா. அடுத்த என்ன பாருங்க, ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவு என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ ஒப்பிட்டு ஆராய்தல், ஆப்ஷன் பி எல்லாரையும் சமமாக பேணுதல், ஆப்ஷன் சி வாழ்க்கை அறிதல், ஆப்ஷன் டி இவற்றில் ஏதும் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் சி வாழ்க்கை அறிதல். அடுத்த வேணா பாருங்க, பட்டுப்போன மரத்தை காண டேஸ் தரும். ஆப்ஷன் ஏ கவலை, ஆப்ஷன் சி சோர்வு, ஆப்ஷன் சி துன்பம், ஆப்ஷன் டி அயர்வு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி துன்பம். அடுத்த பாருங்க, மணிமேகலை பற்றிய கூற்றில் தவறானவற்றை கண்டறி. ஆப்ஷன் ஏ சிறை கோட்டம் அரைக்கோட்டமாகுக. ஆப்ஷன் பி உயிர்களின் பசியை போக்கும் அமுத சுரப்பியை பெற்றவள். ஆப்ஷன் சி ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்டவள். ஆப்ஷன் டி அமுத சுரப்பி வைகாசி முழுநிலவு நாளில் மட்டுமே தோன்றும். இதுல வந்து மணிமேகலையுடன் தொடர்பில்லாத கூற்று. இது வந்து சரியான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவிட்டல் வந்து மணிமேகலை கிடையாது, ஆதிரை. அதாவது மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பில இருந்து யார் உணவிட்டு இருப்பாங்கன்னா ஆதிரை வந்து உணவிட்டு இருப்பாங்க. அடுத்த பாருங்க, கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர். கால் முளைத்த கதைகள். Option A Radhakrishnan, option B Ramakrishnan, option C Kalapriya, option D Rabi Sethu. சரியான விடை ஆப்ஷன் பி ராமகிருஷ்ணன். அடுத்தவனா பாருங்க, உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும் பெயர்ச்சொல் வகையை தேர்ந்தெடு. உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும் பெயர்ச்சொல் வகை. ஆப்ஷன் ஏ பொருட்பெயர், ஆப்ஷன் பி சினைப்பெயர், ஆப்ஷன் சி பண்பு பெயர், ஆப்ஷன் டி தொழிற்பெயர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். அடுத்த பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர்களில் சரியானதை கண்டறி. இடுகுறி சிறப்பு பெயர்களில் சரியானதை கண்டறி. ஆப்ஷன் ஏ பழம், ஆப்ஷன் பி மீன் கொத்தி, ஆப்ஷன் சி வாழை, ஆப்ஷன் டி பறவை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வாழை. இடுகுறினா என்னன்னு உங்களுக்கு தெரியும், காரணமே இல்லாம வந்து அதுக்கு வந்து பேர் வச்சிருப்பாங்க. ஸோ அதான் இடுகுறி. அதுல சிறப்பு பெயர் அப்படின்ற போது வந்துட்டு இப்போ வாழை மரம், இப்போ மரம் அப்படின்னா மரம் வந்துட்டு பொது பெயர், அதுக்குள்ள இருக்க தென்னை, மாமரம் இதெல்லாமே வந்துட்டு சிறப்பு. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இடுகுறி சிறப்பு பெயரை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சரியான விடை ஆப்ஷன் சி வாழை தான். அடுத்தது பாருங்க, அகர வரிசையில் சரியான தொடரை தேர்வு செய்க. இதுல பாத்தீங்கன்னா மொதல் அகர வரிசைனா உயிரெழுத்துல தொடங்குறதான்னு பார்க்கணும். ஆமா, உயிர் நாலுமே உயிரெழுத்துல தொடங்குது. சரி, அதுக்கு அடுத்து பார்ப்போம். அதுக்கு அடுத்து உயிரெழுத்துல தொடங்குச்சுன்னா நம்ம அந்த தொடரை தான் எடுத்துக்கணும். அப்ப ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பில வந்துட்டு ரெண்டாவது சொற்கள் வந்து உயிரெழுத்துல தொடங்கி இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி வராது, டி வராது, ஈஸியா எலிமினேட் பண்ணிடலாம். இப்ப அடுத்து உயிர்மெய் எழுத்து வரணும். அப்ப காவோட வகர எழுத்து தான் கி. அப்ப காக்காக்கு அடுத்து தான் வந்துட்டு இத்து இந்து அதெல்லாம் வரும். அப்ப கிளிக்கு அடுத்து தேடி வந்திருந்தாதான் கரெக்ட். அப்ப இதுவும் தவறு. இப்ப இதுதான் சரியான ஆப்ஷன் பி, ஆசிரியர், ஓணான், தேனி, தையல். அடுத்து வேணா பாருங்க, யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று தாயுமானவர் கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ மக்கள், ஆப்ஷன் பி கடவுள், ஆப்ஷன் சி சான்றோர், ஆப்ஷன் டி அன்பர்கள் அல்லாத. சரியான விடை ஆப்ஷன் சி சான்றோர். அடுத்து பாருங்க, நீங்கள் நல்லவர் என்ற நூலை தீர்க்கதரிசி என்று மொழிபெயர்த்த கவிஞர் யார்? Option A Khalil Gibran, option B Puviyarasu, option C Vanamamala, option D Sakthivel. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி புவியரசு. அடுத்த பாருங்க, மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? Option A A, option B yeah, option C ஆவண்ணா, option D ஏ. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஏ. அடுத்த காணொலியில் வந்துட்டு 7th first term வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காணொலி பார்த்தவங்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.